Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே அவனை தான் காமிக்கிறாங்க. அவனுமே அவன் குடும்பத்தோட வீட்டுக்கு தான் வந்திருப்பான். அப்பவுமே அங்கோட வாட்ச்மேனும் மயங்கி கிடக்குறான். இவனுமே போய் அண்ணன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறான். அங்க பார்த்தா அந்த வாட்ச்மேன் கொடூரமா எஞ்சி நிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இவனுமே குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையுமே உள்ள போயிருங்க உள்ள போயிருங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். அவங்களுமே நீ போகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய ஜெரால்ஸோட கூட்டம் வருது. ஸோ அப்பவுமே அமன் தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த இடத்துல இமேட்டு ஒரு திரை மாதிரி ஏற்படுத்துறான். அப்படி இங்க ருபினாவை காமிக்கிறாங்க. ஜெராலை பத்தி சொல்றதுக்காக அவங்களுமே அமனுக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்க. ஸோ அவனுமே எடுக்க மாட்டேங்கிறான். அதனால அவங்க நேர்ல தான் ஆட்டோல வந்துட்டு இருப்பாங்க சல்மா கூடயுமே. அப்ப சல்மாட்ட சொல்றாங்க, அவங்கள நான் தனியா விட்டுட்டு வர முடியாதுல்ல, ஸோ அதான் உங்களையுமே நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லவுமே அவங்களுமே என்னுடைய பொண்ணுடைய மாமியார் வீடு, ஸோ நானும் எச்சரிக்கை வாரேன், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அங்க வந்து பார்த்தா ஜெரால்ஸோட கூட்டம் அதிகமா தான் இருக்குது. அப்ப இவங்களையுமே அமன் ஜுனைத் கான் வந்து ப்ளீஸ் நீங்க வீட்டுக்குள்ள ஓடி ஓடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அங்க உள்ள ஜெரால்ஸ் எல்லாருமே இவங்கள பார்த்து முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்கும்போது இவங்களுமே அப்படி ஃபாஸ்டா வீட்டுக்குள்ளேயுமே ஓடி போய் கதவையில எல்லாத்தையுமே லாக் பண்ணிடுறாங்க. தென் அப்படியே நம்ம ரோஷியை தான் காமிக்கிறாங்க. அவங்களையுமே இந்த ஜெரால்ஸோடைய கூட்டம் துரத்திட்டு தான் இருக்குது. அவங்களுக்குமே என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு ஒரு ஃபோன் பூத்துக்குமே வந்திருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம இங்க ருபினாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு இதெல்லாம் கபீர் செய்யக்கூடிய வேலை தான், அமன் ஒன்று பழி வாங்குறதுக்காக தான் கபீர் இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமனுடைய பாட்டியுமே வந்து நீங்க அந்த மருந்து ரெடி பண்ணல அப்படின்னு சொல்லவுமே நான் போய் ரெடி பண்றேன் அப்படின்ட்டு அவங்க அங்க போயிருப்பாங்க. ஸோ ரோஷினியுமே அந்த ஃபோன் பூத்ல இருந்து ருபினாக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அந்த ஜெரால்ஸோடைய கூட்டம் அந்த கதவை தட்டிக்கிட்டே இருக்கும்போது இவங்க ஃபோனை கூட சரியா பேசல. அவங்களுமே பதறிட்டு வந்து அமன் கிட்ட ப்ளீஸ் அமன் போய் ரோஷினியை காப்பாத்து அப்படின்னு. ரோஷினி எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது அவன் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாப்பா, ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் ஃபோன் பூத் இருக்கு, அங்கதான்ப்பா இருக்கா, ப்ளீஸ் எப்படியாச்சும் காப்பாத்திட்டு அப்படின்னு சொல்றாங்க. இவனுமே கிளம்பிடுறான். அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே தடுக்கிறாங்க. ஆனா அவனுமே கதவை மூடிட்டு அப்படி தன்னுடைய காரை எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கான். அவனுமே அந்த இடத்துக்கு வந்திருப்பான். அங்க பார்த்தா தன்னுடைய மனைவி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அவனுக்குமே தெரியுது. ஸோ அவனுமே அந்த ஃபோன் பூத்தை தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு பறக்க வச்சிடுறான். ஸோ அந்த பூத்துமே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. யாருதான் நம்மளை காப்பாத்தினா அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே பாக்குறா. பார்த்தா அந்த இடத்துல அமனுமே வந்திருக்கிறது தெரியுது. அவளுடைய காலுமே ஸ்லிப் ஆகி அந்த இடத்துல விழுந்துட்டு இருக்கா. பார்த்தா அந்த ஜெரால்ஸோடைய கூட்டம் அவளையுமே பிடிக்க பாக்குது. தென் அவனுமே வந்துட்டு அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை தான் கையில வச்சிருப்பான் இல்லையா, ஸோ அதை வச்சுமே அவளையுமே காப்பாத்தி தன்னுடைய கார்லையுமே கூட்டிட்டு வந்துடுறான். தென் இங்க வீட்லயுமே ருபினா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க அம்மன் எப்படியாச்சும் வந்துடுவான், ஸோ கதவை நம்ம திறந்து வச்சிருக்கணும், ஜெரால்ஸோடைய கூட்டமே உள்ள வந்துடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜன்னல் ஃபுல்லாத்துலயுமே அந்த பொடியை தான் தடவி வச்சுட்டு இருக்காங்க. தென் அமனுமே வந்துடுறான். அங்க பார்த்தா ஜெரால்ஸோடைய கூட்டமா தான் இருக்குது. ரோஷினிக்குமே நம்மளை இவர் தான் இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்துனார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பா. வர்றதுக்குமே கொஞ்சம் மறுக்கிறா. ஆனா அவனுமே அவளை அப்படியே தூக்கிட்டுமே உள்ளேயே வந்துடுறான். அப்பவுமே அவனுக்கு ஒரு போன் வருது. அதுலயுமே தம்பி நீ எப்படி இருக்க, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே கபீர் அப்படின்னு சொல்லி கத்தும் போது, என்னப்பா உங்க அம்மாவை இங்க விட்டுட்டு போயிட்டியே, கொஞ்சம் கூட உனக்கு கருணை இல்லையா அம்மா மேல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அம்மாவை எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது, அட போப்பா நீ இதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு எரிச்சலாட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு போனையுமே கட் பண்ணிடுறான். சோ அமனுமே வந்துட்டு ரூபினாட்டா எங்க அம்மாவை அவன் புடிச்சு வச்சிருக்கான், சோ நான் எப்படியாச்சும் காப்பாத்தணும், என் குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஆயிருமே, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரூபினாவுமே நான் தான் இருக்கம்ல, உன் குடும்பத்தை பாத்துக்கிறேன், ஜெரால்ஸோடைய கூட்டம் உள்ள வர முடியாது, அந்த அளவுக்கு நான் உன் குடும்பத்தை பாத்துக்கிடுவேன் அம்மன், நீ போய் உங்க அம்மாவை காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினியுமே நானும் வாரேன் உங்க கூட அப்படின்னு சொல்றான். அவனுமே இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது இல்லைங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுமே வந்துட்டு எங்க அம்மாவுடைய நிலைமை இவ்வளோகான ஆனதுக்கு நீ ஒருத்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது, உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் போனதுக்கு நான் தானே காரணம், சோ அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நானா தான் காரணமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஓடிடுறான். தென் இவங்களுமே ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. அங்க பார்த்தா ஜெரால்ஸோடைய கூட்டம் அதிகமா தான் இருக்கும். அதனால இவங்க ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ரோஷினியுமே கபீர் கிட்ட போறான். சோ அம்மனுமே அந்த ஜெரால்ஸோடைய கூட்டத்தை எல்லாத்தையுமே திசை திருப்புறதுக்காண்டி ஒரு ரூம்குள்ளேயுமே போறான். அப்படி அந்த ரூம்குள்ளேயுமே கதவை அடைச்சிட்டு வெளில வந்துடுறான். தென் அந்த ஜெரால்ஸோடைய கூட்டம் எல்லாமே அந்த ரூம்குள்ள இருக்கு அப்படின்றது தெரியுது. தென் நம்ம ரோஷினியுமே கபீர் கிட்ட போயிருப்பா. அப்பவுமே அவன் வந்துட்டு அந்த விஷத்தை அவங்க அம்மாக்கு தாக்க பாக்குறான். கபீர் அப்படின்னு சொல்லி கத்தவுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க, ஓ ரோஷினி அயானா நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் போது அம்மாவை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அட நான் எங்க அம்மாக்கு எப்படி விஷத்தை கொடுப்பேன், சோ நான் எங்க அம்மாக்கு கிஸ் பண்ணிட்டு இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அட விடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய சக்தியை வச்சு அந்த இடத்துல அவனையுமே தாக்கிடுறா. சோ அவனுமே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுறான். அப்படியே அவனுமே வந்திருப்பான். இவங்க ரெண்டு பேருமே பர்வீனையும் அப்படி கூட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க ஜெரால்ஸ் கண்ணில் படாமையுமே அப்படியே ஒரு இடத்துக்குமே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்பவுமேட்டு இந்த இம்ரானுமே வந்திருப்பான். அங்க உள்ள ஒருத்தவன் கிட்ட ப்ளீஸ் இங்க பர்வீனை யாராச்சும் அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவனுமே ஆல்ரெடி ஜெரால தான் மாறி இருக்கான். அது தெரியாம இந்த பையலுமே போய் பேசிட்டு இருக்கான். அவனுமே இவன் கையை பிடிச்சி கடிக்க போறான். அட தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, கையை பிடிச்சி யாராச்சும் கடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது ரோஷினியுமே நான் இம்ரானை போய் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் என் கசின், எனக்கு காப்பாத்த தெரியும், நீ எங்க அம்மா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து அங்க உள்ள அந்த ஜெரால் மனுஷனையும் அடிச்சு போட்டுட்டு நீ வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே கூட்டிட்டு போயிடுறான். தென் ரோஷினி கிட்ட போன இம்ரானுமே இந்த கபீர் யாரு, இந்த ஜெரால்ஸ் யாரு, இந்த ஜின் யாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையும் நான் அப்புறமாட்டி சொல்றேன், இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயுமே அந்த பர்வீனை கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஸோ அவனுமே கார்ல வச்சு பர்வீனையுமே கூட்டிட்டு போயிடுறான். இங்க அப்படி இவங்க ரெண்டு பேருமே அப்படியே ஒரு வேஷத்துல தான் வாராங்க. அப்படி வந்துட்டு கபீர்ட்டையுமே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ கபீரையுமே தாக்க முயற்சி பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி கபீருமே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். தென் இவங்களுமே வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க.
பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வெளில போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே ட்ரை பண்றான். பார்த்தா அவனால வெளியில போக முடியல. என்ன நடக்குது ருபினாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெளியில இருக்கிற அந்த கபீருமே பேசுறான். அட தம்பி, நீ வெளியில வர முடியாதுப்பா, நான் நினைக்கிறவங்க மட்டும் தான் இந்த வீட்டுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல ஒருத்தவங்க ஜெராலா மாற போறாங்க. சோ அவங்க மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல இருக்கிற எல்லாருமே எனக்கு அடிமை ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அட கபீர் உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி அவன் கத்திட்டு இருப்பான். எனக்கு வேணுங்கிறது ஒன்னே ஒண்ணுதான்ப்பா, அது அயனாவால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ரோஷியுமே உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, கருங்காட்டுக்கு நீ போவியா, அங்க போய் ஒரு சாவி இருக்கும், அந்த சாவியை நீ எடுத்துட்டு வந்துரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சோ அவளுமே வந்துட்டு சரி நான் போறேன், இந்த வீட்டுல யார் அப்படி மாறி இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அவங்க கொஞ்ச நேரத்துல மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே தேடிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்தா அங்க ஒரு குண்டு மாதிரி இருக்குது, அதையுமே பேபி மிதிச்சிடுறாங்க. அவங்களுமே ஜேரால மாறிடுறாங்க. ஸோ அவங்களையுமே எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி ஒரு இடத்துல தான் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ரோஷியுமே இவங்க 24 மணி நேரக்குள்ள ஜேரால மாறிடக்கூடாது, மாறினா அவங்க வாழ்நாள் ஃபுல்லா மாறிடுவாங்க, நான் எப்படியாச்சும் போய் இந்த குடும்பத்தை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அவனுமே வந்துட்டு உனக்கு டைம் கம்மியா இருக்கா ஏன்னா நீ போக மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தென் இவளுமே வந்துட்டு சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவனுமே யாருமே இங்க இருந்து போக முடியாது, நான் நினைக்கிறவங்களை தவிர அயானா மட்டும்தான் போக முடியும் இந்த இடத்துல இருந்து, எந்த ஜின்னுமே அந்த இடத்துக்குள்ளேயே நுழைய முடியாது, அவன் நீ எப்படி போவ, நீ போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அயானா உண்மையை சரி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தான் வந்துட்டு இருப்பா. இங்க அமனுமே வந்துட்டு எப்படியாச்சும் ரோஷினி கூட போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்போ ருபினாவுமே வந்துட்டு என்கிட்ட ஒரு பித்தால கதவு இருக்கு, அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத கதவு தான், ஸோ அது வந்துட்டு நிச்சயமா உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன், அது வந்துட்டு ஒரு லாக் ஆயிருக்கு ஜின்னால, ஸோ நீ தான் எப்படியாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பித்தால கதவு வழியா போக பாக்குறான். பட் அவனால போகவே முடியல. அந்த வீட்டுக்குள்ளேயுமே 2-3 தடவை வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு அவன் முழு மனசோட அந்த இடத்துல இருந்து அப்படியே போறான். கார்லயுமே அப்படியே ரோஷினி கூடயுமே போயிடுறான். அப்படிங்க வீட்டை காமிக்கிறாங்க. அங்க பார்த்தா அவங்க பேபியுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே ஜாரால மாத்த பார்த்துட்டு இருக்காங்க. தென் இவங்களுமே சண்டை போட்டு அவங்களையுமே கட்டி வைக்கிறதா பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பவுமே சல்மாவுடைய கையை பிடிச்சி அவங்களையுமே கடிச்சிடுறாங்க. தென் இவங்களுக்குலாம் தெரியல சல்மா தான் அப்படி மாறி இருக்காங்க. லாஸ்ட் பார்த்தா சல்மாவுமே மாறி இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இவங்களையுமே கடிக்க வராங்க. இவங்களுமே அவங்க ரெண்டு பேத்தையும் சங்கிலியால கட்டி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. தென் அமனும் ரோஷினியுமே அந்த கருங்காட்டுக்கு வந்திருப்பாங்க. ரோஷினியுமே நிறைய பேர்ட்ஸ் வந்து welcome பண்ணிட்டு இருக்கு. ஸோ அவளுமே என்ன பாத்தீங்களா என்னுடைய பவரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி மணி சீக்கிரம் போ அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, ஸோ அவளுமே வந்துட்டு உள்ள போறா. பார்த்தா அந்த இடத்துல ரொம்ப அழகா தான் இருக்கு. அழகு இருக்க இடத்துல தானே ஆபத்துமே இருக்கும், அது நம்ம ஹீரோயினுக்கு தெரியல. தென் இவளுமே போய்கிட்டே இருக்கா. அங்க பார்த்தா அந்த சாவியுமே இருக்குது. தென் நம்ம ஹீரோ இவ்வளோகான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். பார்த்தா அந்த இடத்துல இருந்து இவ பக்கத்துல நெருங்க நெருங்க கத்தியும் கோடாரியுமா வந்துகிட்டே இருக்குது. அவனுமே இங்க இருந்து கத்துறா, ரோஷினி வேணாம் எடுக்காத அந்த சாவியை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவ காதுலயே எதுவுமே விழ மாட்டேங்குது. அந்த சாவியை எடுத்துட்டானா ரோஷினி செத்தா அப்படின்றது அவனுக்குமே தெரிஞ்சிருது. இங்க அப்படி கபீரை காமிக்கிறாங்க. கபீருமே அந்த கையில அந்த சாவிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அட அயானா சீக்கிரம் எடு, நீ எடுத்தா செத்துடுவ, அதுக்கப்புறம் அந்த சாவி எனக்கு வந்துரும், உலகமே மதிக்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வகையில இவனுமே சொல்லிட்டு இருக்கான். அங்க பார்த்தா அமன் எப்படியாச்சும் தன்னுடைய பொண்டாட்டியை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர ட்ரை பண்றான். பட் அவனால வரவே முடியல. ஏன்னா அவன் ஒரு ஜின் இல்லையா, சோ உள்ள வர முடியாது. தென் அவனுமே அவனுடைய வாள், அரசவையில இருக்கக்கூடிய அந்த வாளை எடுத்துட்டு அந்த வாள் மூலியமா உள்ள வந்துட்டு இருக்கான். அந்த வாள் மூலியமா ஆர்டர் போடுறான். சோ அவளுமே அந்த சாவியை எடுக்க போகும்போது அந்த ஏக் ஃபுல்லா சுத்தி அவளை சுத்தி தான் அந்த கோடாரியா இருக்குது. பட் அவளையுமே அட்டாக் பண்ணல. இவனுமே அந்த கட்டி எடுத்துட்டு வந்து அவகிட்டயுமே வந்து அவளையுமே புடிச்சிட்டு இருக்கான். அப்புறம் தான் அந்த எக்ஸ் அந்த வால் ஃபுல்லா கீழே விழுந்துடுது. அப்படி இந்த பையன் கையில சாவி வராதனால அவனுக்குமே டவுட் வந்துருது, ஏதோ ஒரு ஜின் அங்க போயிருக்கு, நிச்சயமா அவன் ரோஷினி கூட தான் நீ இருக்கன்னு எனக்கு தெரியும், சோ நீ தான் இதை பிரேக் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வீட்டுக்குள்ள வந்துமே பாக்குறான். பார்த்தா இந்த பையன் அப்படியே அவனை மாதிரி தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான். தென் இவனுமே வந்துட்டு, அட இம்ரான் நீ அமன் மாதிரி நின்னுட்டு இருக்கியே, அமன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட ஐயோ நீங்க என்ன மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன், அவன் இங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறான். தென் இதெல்லாம் பார்த்த கபீருமே செம டென்ஷன்ல இருக்கான். சோ கபீர் எப்படி சும்மா விடுவான்? நிச்சயமா சும்மா விட மாட்டான். அந்த இடத்துல அப்படியே சிகப்பு நிலவை கொண்டு வந்து அந்த வீட்டு மேலையுமே வச்சு அந்த வீடை கொஞ்சம் கொஞ்சமா உள்ளதான் தள்ளிட்டு இருக்கிறான். இங்க நம்ம அமனும் ரோஷினியுமே ஓடி வந்துடுறாங்க. வந்து பார்த்தா வீடுமே அப்படியே உள்ள போய்கிட்டு தான் இருக்குது. அப்பவுமே அமன் அந்த வீட்டுக்குள்ள போக பாக்குறான். ரோஷினியுமே அவனை புடிச்சிடுறான். என்னை விடு, எங்க அம்மா என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே இப்படி போறாங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். அவளுமே நம்ம ஏதாச்சும் பண்ணலாம், ப்ளீஸ் நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சோ அவனுடைய குடும்பத்தை ரோஷினி எப்படி காப்பாத்தினா, இவங்க எப்படி சர்வை பண்ணாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.